ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதிமுகவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தற்போதைக்கு வந்து edappadi palanisamy மற்றும் sengottaiyan இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான பிரச்சனை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதாவது வந்து edappadi palanisamy தொடர்ந்து வந்து sengottaiyan வந்து ஓரங்கட்ட தான் வந்து பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வந்து sengottaiyan வந்து முன் வச்சார். தனக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படலை அப்படிங்கிறத அவர் எந்த மாதிரி கொண்டு வந்தார் அப்படின்னா, இப்போ edappadi palanisamiக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதில் வந்து அதாவது எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களுடைய படங்கள் வந்து இல்லாமல் முழுக்க முழுக்க edappadi palanisamy அவர்களுடைய படங்கள் தான் வந்து இருக்குது. ஸோ முன்னாள் தலைவர்களை வந்து கண்டுக்காமல் இந்த மாதிரி வந்து edappadi palanisamy வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் sengottaiyan வந்து பேச ஆரம்பித்தார். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி வெளிப்படையாக வந்து சொன்னாலுமே கூட உள் பக்கமாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா sengottaiyanுக்கு போதுமான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படவே வந்து இல்லை. edappadi palanisamiயை விட அதிமுகவில் வந்து சீனியர் வந்து sengottaiyan தான். இருந்த போதிலுமே பழனிசாமி அவர் வந்து கண்டுக்காமல் தொடர்ந்து வந்து ஓரங்கட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு விவகாரம் வந்து சட்டமன்றத்துலையும் பார்த்தீங்கன்னா எதிரொலிச்சுது. அதாவது சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து ஒரு எம்எல்ஏக்களை வச்சு edappadi palanisamy வந்து ஒரு ஆலோசனை பண்ணும்பொழுது தான் sengottaiyan பெருசாக அதில் வந்து கண்டுக்கிறதே வந்து கிடையாது. அதே மாதிரி ஒரு இணக்கமான சூழலே வந்து சட்டமன்றத்தில் வந்து இல்லை. இதனால் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகும் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஆல்ரெடியே வந்து அதிமுகவில் EPS ஒரு புறமும் ஓபிஎஸ் ஒரு புறமும் இந்த மாதிரி வந்து பிரிஞ்சு வந்து இருக்காங்க. இப்போ இதில் sengottaiyanும் வந்து ஒரு போர்க்கொடி தூக்குறாரு, எடப்பாடிக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா sengottaiyanுக்கு ஆதரவாக நிறைய எம்எல்ஏக்கள் அவர் பக்கம் போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இது வந்து திமுகவுக்கும் எதிர்கட்சிக்கும் வந்து கண்டிப்பாக மற்ற கட்சிகளுக்கும் வந்து பெரிய ஒரு ஃபேவராக வந்திருக்கும். அதிமுக இந்த மாதிரி வந்து அங்கங்கே பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களால வந்து பெருசாக வெற்றி வந்து கொடுக்க முடியாது, பல இடங்களில் வந்து ஜெயிக்க முடியாது. வேணால் வாக்குகளை பிரிப்பாங்களே தவிர ஜெயிக்க முடியாது. அது வந்து திமுக வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அதிமுக அந்த மாதிரி பிரிகிறது திமுகவுக்கு வந்து ஃபேவராக தான் வந்து இருக்கும். ஆனால் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து முனுசாமி வந்து தலையிட்டு ஓரளவுக்கு வந்து கூல் பண்ணி வச்சார். ஏன்னா வந்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வந்து sengottaiyan வந்து கலந்துக்காமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சார். ஆனால் வந்து முனுசாமி உள்ளே போயிட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை வந்து நம்ம பேசி தீர்த்துக்கலாம், இப்போ நீங்கள் வந்து எதிர்கட்சிக்கு திமுகவுக்கு எதிராக வந்து நம்மளை வந்து விட்டு கொடுக்காதீங்க, நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அப்பாவுக்கு எதிராக நீங்கள் வந்து வாக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி முனுசாமி உள்ளே வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வந்து sengottaiyanுக்கு ஆதரவாக edappadi palanisamy வந்து பொங்கியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் வந்து இவங்களுக்குள்ள அந்த அந்த இருந்த ஒரு பிரிவை வந்து இன்னும் கொஞ்சம் நெருக்கி கூடிய விரைவில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இணைஞ்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து EPS வந்து பண்ணியிருக்காரு. சட்டமன்றத்தில் பட்ஜெட் மீதான விவாதம் வந்து நடந்த சமயத்தில் முன்னாள் அமைச்சரான செல்லூர் ராஜு வந்து பேசியிருப்பார். பள்ளி கல்வித்துறைக்கு வந்து போதிய நிதி வந்து ஒதுக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரியும், வகுப்பறை கட்டுவதற்கு வந்து நிதி வந்து போதுமா அப்படிங்கிற மாதிரியும் வந்து கேள்வி எழுப்பினார். அதற்கு வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் இவங்களாம் வந்து பதில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அன்பில் மகேஷ் வந்து சொல்லும் பொழுது கடந்த ஆட்சியில் தான் வந்து போதிய நிதி வந்து கொடுக்கல அப்படின்னும், திமுக ஆட்சியில் வந்து நிதி வந்து போதுமான அளவுக்கு நாங்கள் வந்து ஒதுக்கியிருக்கோம், இது வரைக்கும் 7000 வகுப்பறைகள் வந்து கட்டப்பட்டிருக்கோம், இன்னும் கூடுதலான வகுப்பறைகள் கட்டுவதற்கும் அதிக நிதியும் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் அன்பில் மகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சியில் வந்து புதிதாக எதுவுமே வந்து பண்ணலை, பள்ளி கல்வித்துறையில் வந்து அதிமுக விட்டுட்டு போன பல பணிகளை நாங்கள் தான் வந்து முடிச்சு வச்சோம் அப்படிங்கிற மாதிரி அன்பில் மகேஷ் வந்து பேசியிருப்பார். இப்போ இந்த ஒரு விவாதம் போயிட்டு இருந்த சமயத்தில் தான் முன்னாள் கல்வித்துறை அமைச்சரான sengottaiyan வந்து அவருக்கு வந்து பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட வந்து கையை உயர்த்தி பல முறை வந்து அனுமதி வந்து கேட்டார். ஆனால் சபாநாயகர் அப்பாவை வந்து sengottaiyan வந்து கண்டுக்கவே இல்லை. இதை கவனித்த எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy வந்து செங்கோட்டையனுக்கு பேசுறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுங்க, அப்படி அவர் வந்து பதில் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 முறை வந்து சபாநாயகர்கிட்ட வந்து முறையிட்டிருக்காரு. ஆல்ரெடி உங்களுக்குள்ள பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் அவரை வந்து பேச விடுங்க, அவருக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து சப்போர்ட் கேட்டு EPS வந்து சபாநாயகர்கிட்ட இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அறிவுறுத்தினது இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரிவை கூடிய விரைவில் வந்து அதை வந்து சரி பண்ணிடும் அப்படின்னு பலராலையும் வந்து சொல்லப்படுது. நன்றி.